வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல்: தைப்பூச திருநாள். முருகருக்கு உகந்த நாள் தைப்பூச திருநாள். பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை தைப்பூசம். தமிழ் மாதம் தை மாதம் 29ஆம் தேதி அன்று தைப்பூசம் கொண்டாடப்படுகிறது. தைப்பூச நாளில் முக்கியமான நிறைய நிகழ்வுகள் நடந்திருக்கு. தைப்பூசத்தில் வள்ளலார் முக்தி அடைந்த தினமும் தைப்பூச நாள் தான். இறைவன் ஒளிமயமானவர் என்பதை உணர்த்தும் வகையிலே தைப்பூச நாளில் ஜோதி தரிசனம் நடைபெறுகின்றது. அது மட்டும் இல்லை, சிவபெருமான் உமாதேவியுடன் சிதம்பரத்தில் ஆனந்த நடனமாடி தரிசனம் அளித்த நாளும் தைப்பூசம் அன்றுதான். சிவபெருமான் சிவத்தாண்டவமாடி காணும்படி செய்த நன்னாளும் தைப்பூச திருநாள்தான். அது மட்டும் இல்லை, வாயு பகவானும் வர்ண பகவானும் அக்னி பகவானும் சிவபிரானும் அதீத சக்தியை உணர்ந்த நாளாகவும் தைப்பூச நாள் போற்றப்படுகின்றது. அசுரனை அழிக்க அன்னையிடம் வீர வேலை வாங்கி தமிழ் கடவுளான முருகப்பெருமான் ஏந்திய நாளை தைப்பூச திருநாள். முருகப்பெருமானின் திருவிழாக்களில் முக்கியமானது தைப்பூசம். ஆண்டுதோறும் தைப்பூசம் பூச நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் கூடி வரும் நன்னாளில் முருகனுக்கு எடுக்கப்படும் விழாவாகும். தைப்பூசம் நன்னாள் எதனால் வந்தது? தேவர்களும் அசுரர்களுக்கும் இடையே ஏற்பட்ட போரில் தேவர்களால் அசுரர்களை அழிக்க முடியலையாம். அதனால் பல்வேறு துன்பங்களுக்கு அசுரர்கள் ஆளாகினார்கள். இதனால் சிவபெருமானிடம் முறையிட்டார்கள். தேவர்கள் படுத்தும் துன்பத்தை சிவபெருமானிடம் சொல்லி எங்களை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி முறையிடுறாங்க. இரக்கமே குணமான சிவபெருமான், கருணையே வடிவான சிவபெருமான் தனது தனிப்பட்ட சக்தியினால் அவர் உருவாக்கிய அவதாரமே கந்தன் என்ற முருகர். சிவனின் நெற்றிக்கண்ணில் இருந்து வெளியான 6 தீப்பொறிகள் 6 அழகான குழந்தைகளை கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டு 6 முகத்துடன் அவதரித்தார் முருகப்பெருமான்.
அது மட்டும் இல்லை, ஆண்டிக்கோலத்தில் பழனி மலையில் விற்றிருக்கும் முருகப்பெருமானுக்கு பார்வதி தேவி ஞானவேல் வழங்கிய தினமும் தைப்பூச நாள்தான். முருகரை போலவே வேலுக்கும் சக்தி உண்டு. வேலு வச்சு பூஜை செய்தால் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும் நமக்கு. சண்முக கவசம் இந்த தைப்பூச தினத்தில் விரதம் இருக்கலாம். ஒரு வேளை இல்லைன்னா 3 வேளை விரதம் இருந்து முருகப்பெருமானை தரிசனம் செய்து விட்டு நம்ம விரதத்தை முடிக்கலாம். முருகப்பெருமானுக்கு தைப்பூச திருநாளில் அவரை வழிபட நம்ம கோவிலில் சென்று வழிபடுவது ரொம்பவே சிறப்பு. கோவிலில் செல்ல முடியவில்லை என்றால் நம்ம வீட்டிலேயே எளிமையான முறையில் வழிபடலாம். முருகப்பெருமானுக்கு நம்ம பெரிய அளவில் நம்மளால் செய்ய முடியலைன்னா எளிமையாக வெத்தலை பாக்கு பூ பழம் வச்சு பால் வச்சுட்டு அதில் கல்கண்டு போட்டு ஏலக்காய் போட்டு நீங்கள் வழிபாடு செய்யலாம். இல்லைன்னா பால் பாயாசம் அந்த மாதிரி செஞ்சு வழிபடலாம். ஏதாவது ஒரு பிரார்த்தனையை நீங்கள் நினச்சி வேண்டிக்கிட்டு விரதத்தை மேற்கொண்டீங்கன்னா அந்த பிரார்த்தனை நிச்சயமாக கைகூடும். அது மட்டும் இல்லை, நம்ம நம்பிக்கையோடு நம்ம மனமுருகி வேண்டுனா முருகப்பெருமான் அந்த பிரார்த்தனையை நிச்சயமாக நடத்தி கொடுப்பாங்க. முருகப்பெருமானுக்கு உகந்த நாளான தைப்பூச தினத்தில் சண்முக கவசம், கந்த சஷ்டி கவசம், திருப்புகழ் பாராயணம் செய்வதால் நல்ல ஒரு பலன் நமக்கு கிடைக்கும். நினைத்த காரியங்கள் அனைத்துமே நமக்கு நிறைவேறும். அது மட்டும் இல்லை, அன்றைய தினம் முருகப்பெருமானை நினச்சிட்டு நீங்கள் விரதம் மேற்கொள்வதனால் நாம் எண்ணும் எண்ணங்கள், நாம் நினைக்கும் பிரார்த்தனைகள் அனைத்துமே நிச்சயமாக கைகூடும். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். முருகப்பெருமான் தைப்பூசன்றதுனால நிறைய பேர் பாத யாத்திரையாக நடந்து போவாங்க. அது மட்டும் இல்லை, கோவில் எல்லா கோவிலும் கூட்டம் இருக்கும். இன்றைய தினத்தில் கோவிலுக்கு போக முடியாதவங்க எளிமையான முறையில் வீட்டிலே இருந்து கூட நீங்கள் முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து அவரையே நினைத்து இந்த சண்முக கவசம், கந்த சஷ்டி கவசம் இந்த மாதிரி கவசங்களை காலை மாலை படித்துட்டு மாலையில் நீங்கள் முருகரை பூஜை செஞ்சு வீட்டிலேயே நீங்கள் விரதத்தை முடிக்கலாம். இறைவனுக்கு கடுமையாக நம்ம விரதம் மேற்கொள்வது, கடுமையாக நம்ம உடலை வருத்தி நாம் செய்யும் செயல் எல்லாமே வந்து நம்ம பிரார்த்தனை நிறைவேறும் அப்படி செஞ்சான்ட்டு அப்படியெல்லாம் கிடையாதுங்க. அன்பாக மனமுருகி நம்பிக்கையோடு நாம் வந்து எளிமையாக செய்கிற பிரார்த்தனை, எளிமையாக செய்யும் பூஜை எல்லாத்தையும் அன்புடன் செஞ்சால் அவர் வந்து கண்டிப்பாக ஏற்றுப்பார். இன்றைய இல்லைங்க, நாளைய தினம் வந்து பௌர்ணமி, தை மாத பௌர்ணமி ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுகின்றது.
தைப்பூசம் மட்டும்.
அதுவுமே எப்பவுமே வர பௌர்ணமியை விட தை மாதம் பௌர்ணமி தினத்தன்று நாம் விரதம் மேற்கொள்ளலாம். தை அமாவாசை போலவே தை பௌர்ணமி விரதத்திற்கு அதிகமான பலன்கள் தரும். பௌர்ணமி என்பது ஒரு முழு நிலவு வானில் பிரகாசமாக தோன்றும் அற்புதமான நாள். இந்த நாளில் நல்ல அதிர்வலைகள் ஏற்படும். அப்படிப்பட்ட சக்தி மிகுந்த நாளில் நாம் வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லதுங்க. நம்ம நினைக்கிற பிரார்த்தனை அனைத்துமே நிச்சயமாக கைகூடும். அது மட்டும் இல்லை, பௌர்ணமி தினத்தில் அன்னதானங்கள் செய்வதும் ரொம்பவே சிறப்பு மிக்கதாக சொல்லப்படுகின்றது. தைப்பூசமும் உகந்த நாள் முருகருக்கு. பௌர்ணமி தினம் அனைத்து தெய்வங்களுக்கும் ரொம்பவே பவராக இருப்பாங்க. அனைத்து தெய்வங்களும் ரொம்ப சக்தி அதிகமாக இருக்கும். நாம் வேண்டிய அத்தனை பிரார்த்தனைகளும் நிச்சயமாக இந்த ரெண்டு திருநாளில் நம்ம வேண்டி பிரார்த்தனை செஞ்சால் நிச்சயமாக நடக்கும் என்பது ஐதீகமாக சொல்லப்படுகிறது. இந்த தை மாத பௌர்ணமி தினத்தில் வந்து நீங்கள் வந்து இறைவனிடம் நீங்கள் உங்கள் பிரார்த்தனையை வைத்து மனமுருகி நீங்கள் நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்யுங்க. கண்டிப்பாக இந்த இரண்டு தினங்களில் செய்யப்படும் பிரார்த்தனை நிச்சயமாக நடக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.